ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றாரு. உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா நாலு கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவாரு. இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு மூணு கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த நாலு கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. மீன ராசியில பிறந்துட்டா பாருங்க, உங்களுடைய குணங்கள் பாருங்க, பயங்கரமாக சிந்திக்கிற குணம் மீனராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்மையான குணம் மீனராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசிகள் மீனராசி தான். இந்த ராசிக்காரங்க ரொம்ப தன்மானமா வாழக்கூடிய குணம் கண்டிப்பா இருக்கும். மீனராசி என்பதுகிட்ட பாருங்க, எதுலையுமே விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது எல்லாமே மீனராசிட்ட கண்டிப்பா அந்த தொடர்பு உண்டு. இந்த ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், பயங்கரமான ஒரு அறிவு சிந்தனை மீனராசிட்ட உண்டு. நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும் மீனத்துக்கிட்ட.
பெரிய பெரிய மருத்துவர், பெரிய பெரிய சயின்டிஸ்ட்னா பாருங்க, மீனராசி தொடர்புல கண்டிப்பா வருவாங்க. இது நல்ல ஒரு அறிவான ராசி, அனுசரிச்சு போற ராசி, விட்டு கொடுத்து போற ராசி, புத்திசாலி ராசி மீன ராசி சொல்றாங்க. அப்படியோட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. நம்ம இப்படி வாழணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நிறைய ஆசை இருக்கும். ஏன்னா சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. உல்லாசமான பயணங்கள், உல்லாசமான காரு, பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த சுக்கிர பகவான் பாருங்க, என்னை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு யோகத்தை காட்டக்கூடிய, நல்லா சொல்லுவாங்க, சுக்கிரதசை வந்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்துப்பாங்கல்ல, அது மாதிரி தான். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் மூணுக்கும் எட்டுக்கும் இவர் திடீர் யோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். நல்லா பாத்துக்கணும். திடீர் யோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். அப்ப என்னை பொறுத்தவரையும் சுக்கிர பகவான் யார் ஜாதகத்தை உங்க லக்ன அடிப்பில் யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்கோ அவங்களுக்குலாம் இப்ப டாப்பான ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. நான் சொல்றது உங்க லக்னத்துக்கு பிறப்பு ஜாதகத்தை பாத்துக்கணும். லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, இப்ப உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. பாத்துக்கிட்டு அந்த கிரகம் நல்லா இருக்கான்னு பாத்துட்டு பலன் எடுக்க சூப்பரான பலன் இருக்கு. ஏன்னா திடீர் யோகம் உண்டு. ஜாதக அடிப்படையில பாத்துக்கணும். ஏன்னா ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இருக்காரு. ஐயா குரு பகவான் ஆட்சி பலத்துக்கு போயிடுவார். அதனால ஐயா திடீர் யோகம் இருக்குங்கிறேன். ஏன்னா மூணாம் இடங்கிறது மிகப்பெரிய திடீர் நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப நல்ல யோகங்கள் இருக்குது. அதனால நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம் மீனராசிக்காரங்க. அப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த திடீர் யோகத்தை பார்க்கலாம். அதனால பாத்துக்க, ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவாக மீனராசில இருந்து உங்க ராசிலேயே பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து இரண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறார். மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் பாவத்துக்கு வருவார். புதன் பகவான் பெயர்ச்சியாகி மூன்றாம் பாவத்துக்கு போவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். என்ன மீனராசி சொல்றாங்க, இப்ப விரைய சனின்னு சொல்லி நிறைய பேர் பயத்துல இருக்காங்க. ஏன்னா விரைய சனி ஒரு சில பேர் விரயத்தை தான் கொடுக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. யார் ஜாதகத்துல சனி பகவான் லக்ன அடிப்படையில சரியா இல்லையா அவங்கெல்லாம் கண்டிப்பா விரைய செலவு கண்டிப்பா உண்டு, மருத்துவ செலவுகள் கண்டிப்பா உண்டு மீனராசிக்காரர்கள். ஒரு இடமாற்றங்கள், குடும்பத்துல நிறைய கணவர் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், மனைவிக்கு உடல் பிரச்சனை, இல்ல கணவருக்கு உடல் பிரச்சனை. நான் சொன்னதெல்லாம் எப்படி எடுத்து பாருங்க, அப்படியே மாறாது.
அதே மாதிரி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்துல வரைய செலவுகள், இதெல்லாம் நிறைய பேர் விஷயத்த பார்த்துருவாங்க மீனராசிக்காரங்க. ஏன்னா அந்த தடையை கொண்டு வந்து காட்டக்கூடிய கிரகம் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா, ஆனா உங்களுக்கு உங்க ராசிக்கு அவர் பகைக்கிறல்ல சனி பகவான், அதனால சொல்றேன். அப்ப பொருளாதாரத்தையும் வருமானத்தையும் ஒரு அலைச்சலையும் கொடுத்துரும் உங்களுக்கு. நிறைய பேர் மீனராசி ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இருக்காது பாருங்க. ஒரு சில பேர் யார் ஜாதகத்துல சரியா இல்லையோ அவங்களுக்கு நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா மாறவே மாறாது. நிறைய தடைகளை கண்டிப்பா மீனராசிக்கார பார்ப்பாங்க. ஒரு நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல பிரச்சனை, படிப்பு கல்வியில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, தடை பிரச்சனை, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. எல்லாமே ஒரு தடையை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சரிங்களா? இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும் பாருங்க உங்களுக்கு. எது வந்தாலும் சரி, இனிமே வெற்றி பாதையா நீங்க நோக்கி போக போறீங்க. உங்களுடைய ராசி அதிபதியான அவர் குரு சூரியனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப எதிரிகளே இருக்க மாட்டாங்க மீனராசிக்கு. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. பாத்துக்கோங்க. மீனராசி கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இது மாறவே மாறாதுங்க. கண்டிப்பா நீங்க பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம் மீனராசிக்காரங்க. சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருக்காரு பாருங்க, குரு பகவான் ஜாதகம் நல்லா இருக்காரு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. சூப்பரான பலனை இப்ப பார்க்கலாம். திடீர் யோகம் சொன்னோம்ல, வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு மீனராசி வந்துடும், கண்டிப்பா உண்டு. திடீர் வேலை மாற்றம், ப்ரொமோஷன் கண்டிப்பா வருது மீனராசிக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா இப்ப ஆறாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்துதான் இருக்கிறாரு. யாரு? குரு பகவான். அப்ப திடீர்னு வேலை வரப்போகுது, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு பாத்துக்கோங்க. மீனராசிக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்ல அனுகூலமான வேலை, நல்ல வேலையா இப்ப கிடைக்க போது பாத்துக்கோங்க. மீனராசி கண்டிப்பா கிடைச்சே தீரும். மெயினா வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க அவங்கெல்லாம் பாருங்க, ப்ரொமோஷனான வேலை, சூப்பரான வேலை இப்ப கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் மீனராசிக்கு வருது பாத்துக்கோங்க. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றியான பாதையை நோக்கி போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான அனுகூலம் வருது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அதுல உள்ள டாக்குமெண்ட் பிரச்சனை, நிறைய பேர் வழக்கு பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? மீனராசியை கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வழக்கை கண்டிப்பா வைப்பாங்க. எதுவும் இடம் சம்பந்தமா இருக்கும், இல்ல பூமி சம்பந்தமா இருக்கும், இல்ல தொழில் சம்பந்தமா இருக்கும், ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குன்னு அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. அந்த வழக்குன்னா இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. இப்ப எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், ஏன் வழக்கு முடிவுக்கு ஒரு என்ன காரணம், ரீசன்? புதன் பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு போயிட்டா வழக்கு பிரச்சனை சரியாயிரும் உங்களுக்கு. ஏன்னா நாலுக்கும் ஏழுக்குரிய ஒரு புதன் தான். அப்ப முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் அவர் போயிடுவாரு. அப்ப அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. இதுல இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா, கணவன் மனைவி சம்பந்தமா, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி பண்ணி வரும். அப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, வேலையை உத்தியோகத்தை மாத்துறது நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஆல்ரெடி மாறி இருப்பீங்க. இப்ப மாத்த போறீங்க. மீனராசியார் தசா புத்தி அது மாதிரி இருந்தா கண்டிப்பா மாறுவீங்க.
ஆ எல்லா
அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை,
வேண்டாங்கிற மாதிரியும் நான் தான் வேண்டாங்கிற மாதிரி.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தடைகள், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்துருவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதியான அனுபவம் இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. ஆனா இனிமே உண்டு. திருமண வாழ்க்கையில நல்லா சுகமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்துல திருமண தடை வராது. திருமணத்துல எந்த ஒரு தடை வந்தாலும் சரி, நம்ம எதிர்த்து நின்னு நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அது முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்கோங்க. மெயினா காதல் திருமணம் சக்சஸ் ஆகும் உங்களுக்கு பாத்துக்கோங்க. பாக்கியாதிபதியானவர் அங்கே இருக்கிறார். அப்ப குடும்பத்துல சம்மதத்தோட திருமண வாழ்க்கை நடக்கிறது வாய்ப்பு நிறைய பேர் திருமண சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா நடந்தே தீரும் மீனராசிக்காரங்க பாத்துக்கோங்க. தசா புத்தி நல்லா இருக்கணும், சனி பகவான் நல்லா யோகமா இருக்கணும். அப்பதான் இப்ப திருமணத்தை பார்க்க முடியும் உங்களுக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நீ சூப்பரா கிடைக்கும் இப்ப.
ஆமா, நீ எல்லாரும் சொல்றது அப்படிதானே. போய் பசங்க கிழமை இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனோன்னே அந்த கிழமை அந்த
அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு.
கிழமை திட்டினாங்க. ம்.
இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சொந்தமா இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
பண்ணி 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 வேலைக்கு போக.
இது சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. உடல் உபாதனையும் வராது, மருத்துவ செலவு உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை பார்க்க போறீங்க. உடல் ரீதியா சொல்றேன் நான். ஏன்னா மருத்துவ செலவு இனிமே உங்களுக்கு வராது. அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் வருது பாருங்க உங்களுக்கு. கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. படிப்பு கல்வியில நான் சொல்றது. ஏன்னா எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் இனிமேல் சூப்பரா படிப்பீங்க. ஏன்னா புதன் நீசத்திலிருந்து வெளில வந்துட்டார். அதனாலதான் படிப்பு கல்வி நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப கல்வியில நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய தடைகளை தாண்டி ஜெயிக்க போறீங்க. இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம் வேலையை, சூப்பரா அமையும். மீனராசிக்கு நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வரப்போகுதுங்க. ஏன்னா உடைய ராசி அதிபதியான சூரிய பகவான் வேலை உத்தியோக அதிபதியான சூ குருவோட சேர்ந்தா சூரியன் இருக்கிற அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலை வருது. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போகுது. அரசாங்க வேலையில நிறைய ப்ரொமோஷன் வரப்போகுது பாத்துக்கோங்க. இப்ப அரசாங்க வேலை, வேலை இடமாற்றம், சிறு இடமாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மீனராசிக்கு இருக்குது. சிறு இடமாற்றம், ஏன்னா மூணாம் இடத்துல குரு இருக்காரா, சிறு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். சொந்தமா தொழில் பண்ண ஒரு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சொந்தமா தொழில் பண்ணுங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை மூணு நாலு கிரகம் பார்க்கும். புதன் பகவான் பார்ப்பாரு, சுக்கிர பகவான் பார்ப்பாரு, சூரிய பகவான் பார்க்கிறாரு, குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப இது உங்களுடைய பார்வைப்படும் போது அங்க பாருங்க, ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரும் பாருங்க. இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா வந்தே தீரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு.
போகணும் வரணும், எல்லாருமே போகணும் வரணும்.
அதே மாதிரி பாருங்க, லாபம், வருமான, இன்கம் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறீங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காட்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு வரும். மீனராசிக்கு அந்த யோகம் இருக்குது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
மெயினா பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். Commission agency, real estate, share marketing business, தகவல் தொடர்பு பிசினஸ் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது, பாத்துக்கோங்க. அரசியல் எதிர்பார்த்த அளவுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு.
பண்ணுவாங்க, பண்ணுவாங்க. வந்து போகணும்.
அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு கமிஷன் பிசினஸ் இருந்தாலும் சரியுமே லாபத்தை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம்.
நமக்கு
இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
குடும்பத்தில்
இதுலயுமே பாருங்க, பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல கண்டிப்பா பிறந்தவங்க இருப்பாங்க. குடும்பத்தை பொறுமையா எடுத்து போகக்கூடிய குணம் கண்டிப்பா வந்துடும். தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. சொந்த காலம் நிற்கணும், நம்ம சொந்த முயற்சியில் நிற்கணும், எல்லாமே அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணுங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொண்ணான ஒரு பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதையா வரும். உங்களுக்கு வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும் பாருங்க. இப்ப கண்டிப்பா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில. ஏன்னா சுக்கிர பகவான் நேரம் ஒன்பதாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப அந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை, உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் மாற்றங்கள், தொழில ஒரு அந்தஸ்து கௌரவம் தேடி வர்றது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அமையுது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொதுவா பாருங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்க எப்போதுமே கடுமையா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே உங்க உழைப்புக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா இப்ப தேடி அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே லாபத்தை பாக்குறீங்க. இப்ப ஒரு லாபகரமான ஒரு அனுகூலம் இப்போ உங்களுக்கு தேடி வருது பாருங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா சனி பகவானே பாருங்க குருவுடைய சாரத்துல போறாரு. யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க இப்ப டாப்பா போவார் பாருங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மதிப்பு மரியாதை வரும், ஒரு தலைமை பொறுப்புக்கு போவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. இந்த மாற்றங்கள் ஒரு சிறிட மாற்றங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க பார்க்க போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லாவே உங்களுக்கு பர்ஃபெக்டா கிடைக்குது பார்த்துக்கோ. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இதுலையுமே பாருங்க, புத்திசாலி யாருன்னு இவங்க தான். பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க, நல்லா யோசிக்கக்கூடிய குணம், பயங்கரமா புத்திசாலி குணம் எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அறிவு சார்ந்த விஷயம் நிறைய பேர் பாருங்க, பேங்க்ல வேலை பார்க்கறது, ஐடி ஃபீல்டில் பார்க்க பார்க்கறது, கமிஷன் வேலை பார்க்கறது, ரியல் எஸ்டேட் பார்க்கறது, வட்டி தொழில் பண்றது, இது எல்லாமே பாருங்க. கொடுக்கல் வாங்குற பிசினஸ், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு நிறைய தடைகளை இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாரு. ஒரு நிம்மதியே இல்லைங்க ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே விரைய செலவுங்க. கண்டிப்பா மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணாங்க. உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, விரைய செலவு, ஒரு மந்த மனத்தன்மை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, கணவன் மனைவி மன வருத்தங்கள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க இனிமே. ரெண்டாம் பாவத்துல புதன் இருக்காரு. அப்ப இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஏதாச்சும் வாங்குற யோகம் வருது. ஒரு சேமிப்பு பண்ண போறீங்க இப்ப குடும்பத்துக்காக. பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், லாபம் எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. இடம் விட்டு இடம் போறது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வருது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றங்கள் எல்லாமே உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இனிமேல் என்ன சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகும். நீங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே நீங்க எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.